புனித செபஸ்தியார் நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்ட புனிதர். நாம் செபஸ்தியாரிடம் நம்பிக்கையோடு மன்றாடும்போது நாமும் நம் குடும்பமும் நோய்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். நோய்வாய்ப்பட்டிருந்தால் நோயின் தீவிரம் நம்மை தாக்காமல் இறைவனிடம் பரிந்துரைத்து நம்மை குணப்படுத்தி விடுவார் புனித செபஸ்தியார். புனித செபஸ்தியாரின் நோயை குணப்படுத்தும் வல்லமையையும் நோய்களிலிருந்து பாதுகாக்கும் பரிவிரக்கத்தையும் நானும் எனது குடும்பத்தினரும் அனுபவித்து உணர்ந்திருக்கின்றோம். அவருக்கு ஆயிரம் கோடி நன்றி கூறுகின்றோம். நாம் அனைவரும் புனித செபஸ்தியாரை நாடுவோம். நோய் தீர்ந்து மகிழ்வுடன் வாழ்வோம். புனித செபஸ்தியாரிடம் மன்றாட்டு. பிதாவின் சித்தத்தினாலே உயர்ந்த குடும்பத்தினரான தாய் தகப்பனிடத்திலே பிறந்து எண்ணப்படாத புண்ணிய நன்மைகளை செய்து வேதத்துக்காக துன்பப்பட்ட கிறிஸ்தவர்களுக்காக படையில் சேவை செய்தவரான புனித செபஸ்தியாரே, சகல திருச்சபையோர் எல்லோரையும் சகல பொல்லாப்புகளிலே நின்று இறைவன் ரட்சித்தருள வேண்டுமென்று பரமகர்த்தரின் சன்னதியில் நீர் மன்றாட வேண்டுமென்று உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஆச்சரியத்துக்குரிய ஞானத்தோடும் தைரியத்தோடும் அநேக அஞ்ஞான அரசர்களுக்கும் பிரபுக்களுக்கும் சத்திய வேதத்தை பிரசங்கித்து புத்திமதி சொன்னவரான புனித செபஸ்தியாரே, உலகமெங்கிலும் பசாசின் ஆராதனை ஒழித்து எல்லோரும் சத்திய வேதம் அறிந்து திருமுழுக்கு பெற்று திருச்சபைக்குள்ளாகத்தக்கதாக நீரே இறைவனை மன்றாடும்படி உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். புனித பாப்பானவருக்கு மிகவும் பிரியமும் ஆறுதலும் அகமகிழ்ச்சியும் உண்டாக ரோமாபுரி முதலிய ராஜ்யங்களில் விஷநோய் முதலானவைகளை நீக்கினவரான புனித செபஸ்தியாரே, இந்நேரங்களில் கிறிஸ்தவர்களுக்குள்ளே பஞ்சம், படை, கொள்ளை நோய் முதலான வியாதிகள் இல்லாமல் காப்பாற்றி ரட்சித்திரள வேண்டுமென்று நீரே எங்களுக்காக பரமகர்த்தரை வேண்டிக் கொள்ளும் பொருட்டு உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இறைவனுக்கு பிரியமாகவும் வேதத்துக்காக துன்பப்படுகிற விசுவாசிகளுக்கு உதவியாகவும் வியாதிக்காரருக்கு தேவ கிருபையால் ஆரோக்கியம் கொடுத்த புனித செபஸ்தியாரே, சகலருக்கும் வாந்தி, விஷபேதி, வைசூரி முதலிய வியாதி இல்லாமல் பரமகர்த்தர் தற்காத்து ரட்சித்தருள வேண்டுமென்று தேவ கிருபை சிம்மாசனத்தில் மன்றாட உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். பூலோகமெங்கும் சுகிர்த நாமம் உடைத்தானவருமாய் சத்திய திருச்சபைக்கு தஞ்சமுமாயிருந்த புனித செபஸ்தியாரே, திருச்சபைக்கு விரோதம் செய்கிறவர்களுக்கு இறைவன் நல்ல மனதை கொடுத்தருளவும் இந்த ராஜ்யத்துக்கு வேண்டிய சத்திய நற்குருக்கள் உண்டாகி ஈடேற்றிய நெறியில் எங்களை நடப்பிக்கவும் இறைவனை மன்றாடும்படிக்கு உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
உலக மகிமை, பெருமை, புகழ், செல்வமெல்லாம் வெறுத்து இயேசுநாதரை பற்றி உயிரை தர அத்தியந்த விசுவாசத்துடனே மார்க்கு மர்சிலியானுக்கு புத்தி சொல்லும்போது ஏழு சம்மனசுக்களுடன் இயேசுநாதர் வந்து உம்மை முத்தி செய்து நம்மோடு கூட இருப்பாய் என்று சொல்ல கேட்டு மகிழ்ச்சியடைந்த புனித செபஸ்தியாரே, நாங்கள் எல்லோரும் பாவம் இல்லாமல் புண்ணிய வழியிலே நடந்து பேரின்ப விண்ணுல அரசில் சேர்ந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ரோமாபுரி தியாக்கிலேசியன் என்ற அரசனால் அநேகம் அம்புகளால் எய்யப்பட்டும் சாட்டை கசை பெருந்தடிகளால் அடித்தும் கொல்லப்பட்டு மோட்ச ராஜ்யத்திலே இறைவனால் மிகுந்த ஒளி மகிமையுள்ள வேத சாட்சி முடி சூட்டப்பட்டு உமது திருவுடல் அப்போஸ்தலர்களான புனித ராயப்பர், சின்னப்பர் கல்லறைக்கு அருகே அடக்கம் செய்யப்பட்ட பேர் பெற்ற புனித செபஸ்தியாரே, திருச்சபையாரெல்லாம் இறைவனுடைய சித்தத்துக்கேற்ப நடக்கத்தக்கதாகவும் எல்லா நோய்களிலும் எங்களை விலக்கி உமது வேண்டுதலின் பலன் எங்களுக்கு எப்போதும் கிடைக்கத்தக்கதாகவும் நீரே இறைவனை மன்றாடும்படிக்கு உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. கிருபை தயாளம் நிறைந்த சர்வேஸ்வரா சுவாமி, உமது அதி உன்னதமான மகிமை பெற்ற புனித செபஸ்தியார் உமக்காகப்பட்ட பிரயாசங்களை தேவரீர் பார்த்து அவர் சிந்தின உதிரம் எங்கள் ஆத்ம சரீர நோய்களுக்கு சரியான ஔஷதமாக திருவுளமானீரே. அவரது பேர்பலன்களை பார்த்து உங்கள் ஆத்ம வியாதியிலும் சரீரத்திலும் உண்டாகிற சகலவித வருத்தங்களிலும் வைசூரி, விஷபேதி முதலிய தொற்று வியாதிகளிலும் நின்று குணமளித்தருள வேண்டுமென்று இந்த ஏழு மன்றாட்டுக்களையும் குறித்து உம்மை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன்.